அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa online shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa online shopping.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருநாமத்தை போற்றி புகழ்ந்து அவனது சாந்தியும் சமாதானமும் அகில உலகத்திற்கெல்லாம் அருள்கொடையாக வந்த அல்லாஹுவின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம நபித்தோழர்களான சகாபா பெருமக்களின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. நம் அனைவர்கள் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக. கண்ணியம் வாய்ந்த அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் யூடியூப் சேனல் சார்பாக துல்ஹஜ் மாத தொடர் பயான் நிகழ்விலே துல்ஹஜ் மாதத்தினுடைய சிறப்புகளையும் அந்த மாதத்தில் செய்கின்ற நல்ல அமல்களை குறித்தெல்லாம் குர்பானியுடைய சட்டத்திட்டங்களை குறித்தெல்லாம் நாம் அறிந்து வருகின்றோம். அந்த வகையில் இன்றைய தினம் ஒரு மனிதன், ஒரு இஸ்லாமியர் குர்பானி கொடுக்கக்கூடிய சட்டங்களில் மிக முக்கியமாக அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், நாம் கடன் வாங்கி குர்பானி கொடுக்கலாமா என்பதை இந்த தினத்திலே நாம் அறிந்து கொள்ள இருக்கின்றோம். இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை, இந்த குர்பானியினுடைய சட்டத்தை பொறுத்தவரை வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்து என்பதை நேற்றைய தினம் அறிந்தோம். வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தை, அந்த சுன்னத்தை பேணுகிற போது இஸ்லாம் யாருக்கும் கஷ்டத்தை கொடுப்பதில்லை. ஒரு மனிதனுக்கு கடனை வாங்கி இதை நிறைவேற்றுங்கள் என்று அல்லாஹுடைய தூதர் எந்த இடத்திலையும் நமக்கு சொல்லவில்லை. அல்லாஹ்வும் தன்னுடைய திருக்குர்ஆனை எந்த இடத்திலையும் சொல்லவில்லை. இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அது ஒரு எளிய மார்க்கம். இஸ்லாமிய மார்க்கம் என்பதுன்னு சொன்னால் அது ஒரு எளிய மார்க்கம், கஷ்டப்படுத்துகிற மார்க்கமே அல்ல. அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்பது ஒரு எளிய மார்க்கம். அந்த மார்க்கத்தில் ஒரு வணக்கத்தை செய்கிற போது அது இஸ்லாம் கஷ்டப்படுத்தாது. உதாரணமாக நீங்கள் தொழுகை எடுத்துக்கங்க, இபாதத் எடுத்து, எந்த வணக்கத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதில் கஷ்டமே இருக்காது. எல்லாத்தையும் எளிமையாக தான் ஆக்கியிருப்பான். அல்லாஹ்வை வணங்க போகிறதுக்கு கல்லை, ஊதுபத்தி, சர்க்கரையில வாங்கிட்டு போகணுமா? தேவையே இல்லை. நீங்கள் போகிறீங்க, ஒளிச்சேறீங்க, தொழுகிறீங்க. அவ்வளோ இலகுவான ஒரு மார்க்கம் தான் இஸ்லாமிய மார்க்கம். இந்த மார்க்கத்தில் இந்த குர்பானி ஆடாகவோ மாடாகவோ ஒட்டகமாகவோ நீங்கள் குர்பானி கொடுப்பதாக இருந்தால் யாரிடத்தில் வசதி இருக்கிறதோ, யாரிடத்தில் பொருளாதாரம் கொடுக்கக்கூடிய அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய அளவிற்கு வசதி வாய்ப்புகள் இருக்கிறதோ அவங்க தான் இந்த குர்பானி கொடுக்கணும். இது நீங்கள் வந்து கடனை வாங்கி ஏற்கனவே நீங்கள் ஏழ்மை நிலையில் இருக்கிறீங்க, ஏற்கனவே நீங்கள் வசதி வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும்போது ஒரு ஆடு 25,000 30,000 கொடுத்து அதை கடனை வாங்கி கொடுக்கணுமான இஸ்லாம் அது சொல்லவே இல்லை. இன்னொன்று சொல்றாங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவான் கடனை தவிர. கடனோட ஒரு மனிதன் மதித்தானான்னு சொன்னா அதெல்லாம் மன்னிக்க மாட்டான். யாரு கடன் கொடுத்தாரோ அவர் மன்னிக்காதவரை. இப்ப எனக்கு ஒருத்தர் வந்து ஒரு 1000 ரூபாய் கடன் கொடுக்குறாருன்னா நான் மரணிச்சுன்னு சொன்னா அவர் மன்னிச்சாதான் அல்லாஹ் மன்னிச்சிருவான். அப்ப கடனுக்கு வந்து அவ்வளவு முக்கியத்துவம். நீ கடன் பட்டு இருந்தாலும் கூட கடனை அடைப்பதற்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணுமே தவிர மேலும் கடனை வாங்கி நீங்கள் குர்பான் கொடுக்க வேண்டும் என்கிற அவசியம் இஸ்லாம் சொல்லவில்லை என்பது முதலில் நாம் தெரிஞ்சுக்கணும். அதே போன்று இஸ்லாமிய மார்க்கம் என்பது என்னன்னு சொன்னா இலகுவான மார்க்கங்க. எந்த ஒரு வணக்கத்தையும் இஸ்லாம் கடுமையாக்கவே இல்லை. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க, இந்த மார்க்கத்தை நீங்கள் கடுமையாக்க முயற்சித்தால் அந்த மார்க்கம் உங்களை மிகைத்து விடும். ஏன் தெரியுமா? அது இலகுவான மார்க்கம். இந்த மார்க்கம் வந்து இலகுவான மார்க்கமாக இருக்கிறது, கடுமையான மார்க்கம் இல்லை என்பதை அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. இன்னொரு வசனத்துல பாருங்க, அல் பக்கரால அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. அல்லாஹ் என்ன சொல்றான்? எந்த ஒரு ஆத்மாவையும் அவர் சக்திக்கு மீறி அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், சோதிக்க மாட்டான். எனக்கு என்ன சக்தி இருக்குதோ அந்த அளவுக்கு அல்லாஹ் சோதிப்பான். இப்ப நபிமார்களை சோதித்தது போன்று அல்லாஹ் நம்மளை சோதிப்பானா? சோதிக்க மாட்டான். ஏன்னா அவங்களுக்கு தாங்கக்கூடிய சக்தி இருந்தது, அந்த அளவுக்கு அல்லாஹ் சோதித்தான். நம்மளை அந்த மாதிரி சோதிக்க மாட்டோம்னா நம்ம எங்கேயோ போயிருப்போம். அப்ப நம்மளை அந்த மாதிரி அல்லாஹ் தாலா சோதிக்க மாட்டான். கஷ்டமில்லாத ஒரு மார்க்கத்தினுடைய சட்டங்களைத்தான் அல்லாஹ் இங்கே தந்திருக்கிறானே தவிர கஷ்டத்தோடு நீ நிறைவேற்றுங்கிற வழிமுறையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லித்தரல. அதனால நீங்கள் கடன் வாங்கி கொடுக்க வேண்டியதில்லை. யாருக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குமோ அவர்கள் இந்த குர்பானியை கொடுத்துக் கொள்ளலாம் என்பதை இந்த மார்க்க தீர்ப்பாக அங்கீகரித்துக் கொண்டு மிக பெருமண்ட சிரமத்தை எடுக்காம, மிக பெருமண்ட கஷ்டத்தை நீங்க எடுக்காம, உங்களுக்கு வசதி வாய்ப்பு வந்துச்சா தாராளமா நீங்க கொடுங்க. அது உங்களுக்கு வணக்கம். அது அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அல்லாஹ் எனக்கு வசதி வாய்ப்பு இல்லை, அல்லாஹ் நான் கொடுக்கல, அல்லாஹ் மன்னிச்சிருவான். ஏன்? அல்லாஹ் மன்னிக்கக்கூடியவனாக இருக்கிறான். அல்லாஹ் கஃபூர் ரஹீம். அவன் மன்னிக்கக்கூடியவனாக, அளவற்ற அருளாளனாக, நிகரற்ற அன்புடையவனாக இருக்கிறான், கருணைமிக்கவனாக இருக்கிறான் என்பதெல்லாம் குர்ஆன்ல சொல்லி காட்டுறான் இல்லையா? அப்ப நம்மளை பற்றி அல்லாஹ்வுக்கு தெரியும். நம்ம வந்து உண்மையாகவே நம்மள்ட்ட பொருளாதாரம் இல்லை, பொருளாதாரம் இல்லாதனால நான் இந்த மாதிரி வசதி வாய்ப்போடு இல்லாதனால நான் குர்பானி கொடுக்கல, அல்லாஹ்வுக்கு தெரியுமா இல்லையா? அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். அவ வசதி வாய்ப்பு இருக்குன்னு சொன்னா நீ கண்டிப்பா கொடுக்கணும். அப்படி வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னத்தா இருக்குது. யார் வசதி வாய்ப்பு இருந்தும் கொடுக்கலன்னு சொன்னா அது வேணா நீ அல்லாட்ட விட்டுற வேண்டியதான். அவனுக்கு என்ன நன்மையா தீமையாங்கிறது ரப்பிட்ட விட்டுற வேண்டியதானே தவிர, நீங்கள் வசதி வாய்ப்பு இல்லை என்பதற்காக கடனை வாங்கி கொடுக்கணுங்கிற அவசியம் மார்க்கத்தில் இல்லை என்பதை இந்த நேரத்தில் அறிந்து கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்முடைய எண்ணங்களை பரிசுத்தமாக்கி அந்த குர்பானி கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்பை அல்லாஹ் தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பிற்கினிய இமானிய சொந்தங்களே, மார்க்க பணியில் 10ஆம் ஆண்டில் ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club-ன் அடுத்த முயற்சியாக AIT Club-ன் 6 மாத தஜ்வீத் வகுப்பு அட்மிஷன் நடைபெறுகிறது. இல்லத்தரசிகள் சிறுவர் சிறுமிகளுக்கு அரிய வாய்ப்பு. குர்ஆனை தஜ்வீத் முறைப்படி சரளமாக ஓதுவதற்கும் அலீஃப் பா முதல் தஜ்வீத் சட்டம் வரை முறைப்படி இலகுவாக ஓதுவதற்கும் உங்கள் ஓய்வு நேரங்களில் தினமும் வாட்ஸ்அப்பில் 5 நிமிடம் மட்டும் வகுப்பு பகிரப்படும். வாரம் ஒரு முறை ஜூம் காணொலி மூலம் தெளிவு வகுப்பு நடைபெறும். குறைந்த கட்டணம் மாதம் ரூபாய் 200 மட்டுமே. இறுதியில் சான்றிதழ் வழங்கப்படும். ஆசிரியை இர்ஃபானா ரைசா அவர்கள். ஒவ்வொரு மாணவிகளுக்கும் தனி கவனம் செலுத்தப்படும். AIT Club-ன் 6 மாத தஜ்வீத் வகுப்பில் இணைய ஸ்கிரீனில் வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்க.